Hi guys, நம்ம லாஸ்ட் லெசனில் கரன்சியை வந்து நம்ம சிங்கிளாக பை அண்ட் செல் பண்ண முடியாதுன்னு சொன்னோம். ஒரு பேராக தான் பை பண்ண முடியும், செல் பண்ண முடியும்னு சொல்லுவோம். ஸோ இந்த கரன்சி பேர்ஸ் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம இந்த லெசனில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரெக்ஸ் கரன்சி பேர்ஸை நம்ம எப்படி ரீட் பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா GBP and USD is equal to 1.21228ன்னு இருக்குது. இது என்ன மீன் பண்ணுதுன்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இருக்க கரன்சி வந்து பேஸ் கரன்சின்னு சொல்லுவோம். ஸ்லாஸுக்கு அப்புறம் வர்ற கரன்சி குவாட் கரன்சின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்துட்டு என்ன மீன் பண்ணுதுன்னா, ஒரு British pound is equal to 1.21228 US dollar. அதாவது எவ்வளோ குவாட் கரன்சி கொடுத்தா நம்மளுக்கு வந்து ஒரு பேஸ் கரன்சி கிடைக்கும் அப்படின்றதான் நம்ம வந்து இதை மீன் பண்ணுது. இதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன் பாருங்க. When buying the exchange rate tell us how much of you have to pay the unit of the quote currency. நம்ம எவ்வளோ குவாட் கரன்சி கொடுத்தா நம்மளால 1 unit of the base currency நம்மளால பை பண்ண முடியும் அப்படின்றதான் இதுக்கு மீனிங். இந்த எக்ஸாம்பிள்ல பார்த்தீங்கன்னா 1.21228 US dollar கொடுத்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் பவுண்ட் உங்களால் பை பண்ண முடியும். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு கரன்சியோட எக்ஸ்சேஞ்ச் ரேட்ல தான் நம்ம ட்ரேட் பண்றோம். இந்த கரன்சி பேரை வந்து எப்படி ரீட் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் வர்றது வந்துட்டு பேஸ் கரன்சி, ஸ்லாஸுக்கு அப்புறம் வர்றது ஒரு குவாட் கரன்சி. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம USD and INR பார்த்தீங்கன்னா 8553க்கு கரண்ட்ல இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் நமக்கு பேஸ் கரன்சி பார்த்தீங்கன்னா US dollar, quote currency பார்த்தீங்கன்னா INR. நம்ம எவ்வளோ குவாட் கரன்சி கொடுத்தா நம்மளால ஒரு பேஸ் கரன்சி நம்மளால பை பண்ண முடியும். அதாவது ஒரு US dollar நம்ம பை பண்ணணும்னா 85 INR கொடுத்தாதான் நம்மளால, அதாவது குவாட் கரன்சி கொடுத்தாதான் நம்மளால ஒரு பேஸ் கரன்சி நம்மளால பை பண்ண முடியுது. ஸோ ஒரு US dollar is equal to 85 INRs. Then next பார்த்தீங்கன்னா இந்த கரன்சி பேர்ஸ் எல்லாமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யூரோ USDயை நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா பேஸ் கரன்சியை நீங்கள் பை பண்ணுறீங்கன்னு அர்த்தம். லாங் போறீங்கன்னா பேஸ் கரன்சியை நீங்கள் வந்து பை பண்ணுறீங்கன்னு அர்த்தம், குவாட் கரன்சியை நீங்கள் செல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வரும். நாம இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கோம். இப்போ வந்து ஒரு ஷேர் ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் ரிசல்ட் நல்லா கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்துட்டு அப் ஆகும். ஸோ நம்ம வந்துட்டு பை அண்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் செல் பண்ணிக்கலாம், அதோடைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம். இந்த கரன்சி பேர்ஸ்லாம் எதன் அடிப்படையில் அப் அண்ட் டவுன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நியூஸ், மேஜர் மேஜர் ஈவெண்ட்ஸ் ஒரு கண்ட்ரியோட எக்கனாமியை பொறுத்து. அது என்னென்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரியோட இன்ஃப்ளேஷன் டேட்டா, தென் அந்த கண்ட்ரியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன்ஸ். இன்ட்ரெஸ்ட் ரேட்ன்றது அந்த கண்ட்ரியோட சென்ட்ரல் பேங்கோடைய வட்டி விகிதம், தென் அந்த கண்ட்ரியோட GDP, அதோடைய கண்ட்ரியோட economic growth, then unemployment rate. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கரன்சியை வந்து வேல்யூவை அப்ரிசியேட் பண்ணவும் டிப்ரிசியேட் பண்ணவும் செய்யுது.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூரோ யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல 1.18க்கு 000ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1.25%லேருந்து 1.50%க்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த வட்டி விகிதத்தை அதிகப்படுத்துறதுனால நிறைய நிறைய பேர் வந்து யூஎஸ் டாலரை வந்துட்டு யூரோவை வந்துட்டு பை பண்ணுவாங்க. அதனால யூரோவோட ப்ரைஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் நியூஸ். இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடர் என்ன பண்ணுறாருன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் கொடுத்துட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் கொடுத்துட்டாங்க, கரண்ட்ல வந்து 1.1800ல ட்ரேட் ஆகுது. ஸோ அவர் பேஸ் கரன்சி 10,000 யூனிட்டுக்கு வந்து பை பண்ணுறாரு, 10,000 யூரோ கொடுத்து பை பண்ணுறாரு. நான் முன்னாடியே சொன்னதா, பேஸ் கரன்சியை நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா குவாட் கரன்சியை செல் பண்ணுறீங்கன்னா அர்த்தம். ஸோ பேஸ் கரன்சி 10,000 யூரோ கொடுத்து பை பண்ணுறாரு அப்படின்னா ஒரு யூரோ 1.18க்கு ஈக்குவல். ஸோ 11,800 US டாலரை செல் பண்ணுறாருன்னு மீனிங். ஸோ ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்துட்டு 1.18ல இருந்து 1.25க்கு மூவ் ஆகுது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் கொடுத்துருக்காங்க. அதனால அதில் நிறைய பேர் கரன்சியில் யூரோவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால ஒரு ட்ரேடருக்கு வந்து இது வந்து அப்ரிஷியேட் ஆகும், வேல்யூ வந்து அப்ரிஷியேட் ஆகும்னு தெரியுது. அதனால 1.25க்கு மூவ் ஆகுது. அவர் 1.25க்கு மூவ் ஆன உடனே யூரோ யூஎஸ்டியை பை பண்ணதை செல் பண்ணிடுறாரு. ஸோ யூரோ யூஎஸ்டியை செல் பண்ணுறப்போ பேஸ் கரன்சியை செல் பண்ணுறாரு, குவாட் கரன்சியை பை பண்ணுறாரு. ஸோ அவருக்கு அப்போ 12,500 US dollar கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்சியேட் பார்த்தீங்கன்னா ஒரு $700 இருக்குது. ஸோ இந்த $700 ப்ராஃபிட். ஸோ இந்த மாதிரி தான் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நியூஸ் பேசஸ், அந்த கண்ட்ரியோட economy, inflation and interest rate decision இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்துட்டு கரன்சி பேர் ஒரு அப்ரிஷியேட் ஆகுமா டிப்ரிஷியேட் ஆகுமான்றதை நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் கைஸ் கரன்சி பேர்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுது. Thank you guys. The overall lessons. நான் ஃபியூச்சரில் பாட்ஸ் வந்து செல் பண்ணலாம்னு இருக்கேன். மேபி நீங்கள் வந்து டெஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். நான் அப்டேட் பண்ணியிருந்தேன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் அப்டேட் பண்ணுறேன். Thank you guys.